அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து தினமும் ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கு நற்செயல்களை செய்யும்படி கட்டளையிட்டால் தோழர்களால் எப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியுமோ அவற்றையே கட்டளையிடுவார்கள் என ஆயிஷா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் எண் இருபது அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே நல்ல செயல்களாகவே இருந்தாலும் அவற்றிற்காக நாம் கடுமையான சிரமங்களை மேற்கொள்ளும் பொழுது தொடர்ந்து அந்த நல்ல செயல்களை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுவிடும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எதை சொன்னாலும் அவர்களுடைய தோழர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று இருந்தாலும் அவர்களால் எது இயலும் என்பதை கவனித்து நற்செயல்களிலும் எளிமையை கடைபிடித்தவர்கள் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் என்ற பாடத்தை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் நன்மை என்ற காரணத்தால் ஆர்வ கோளாறு காரணமாக கடுமையான சிரமங்களை மேற்கொண்டு நற்செயல்களை செய்துவிட்டு பிறகு அனைத்து நற்செயல்களை விட்டும் தூரமாகிவிடக்கூடிய நிலைக்கு நம்மை நாமே தள்ளிவிடக் கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள இந்த ஹதீஸ் உதவியாக இருக்கிறது புரிந்து நடந்து கொள்வோம் وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته